வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1 சீரியலில் நடித்த பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் தொடர்ந்து 2007ஆம் ஆண்டுலேருந்து 2013ஆம் ஆண்டு வரைக்கும் 6 ஆண்டுகள் நம்பர் 1 சீரியலாக இருந்த சீரியல் தான் thirumathi selvam சீரியல். இந்த சீரியலில் மதன்லால் சேட்டுன்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் golden suresh அவர்கள். இந்த சீரியலுக்கு அப்புறம் பல சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் மதன்லால் சேட் கதாபாத்திரத்தில் thirumathi selvam சீரியலில் இவர் ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிருந்தார். இந்த நிலையில் இவர் இப்போது தன்னோட 53வது வயதில் சென்னையில் மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. thirumathi selvam சீரியல் ரசிகர்கள் பலருமே இப்போது அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அந்த சீரியல் நடித்த நடிகர்களுமே அவருக்கு நேரில் போய் தங்களோட இரங்கல்கள் தெரிவிச்சிருக்காங்க. tamil சார்பாக நாங்களுமே thirumathi selvam சீரியல் சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாகவும் எங்களோட அஞ்சலிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.